18 வயதிற்கு கீழே முஸ்லீம்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அது போக்ஸோ சட்டத்தின் கீழே பொருந்துமா அப்படின்ற கேள்வி பல இடத்துல இருக்குது. அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்தியாவில் 18 வயதுக்கு குறைவாக திருமணம் செய்வதை குற்றம் அப்படின்னு சொல்றது சட்டம். அதுபோலவே 18 வயதிற்கு குறைவானவர்களுடன் பாலியல் உறவில் விருப்பத்துடனோ அல்லது விருப்பம் இல்லாமல் இருந்தால் கூட அதையும் கடுமையாக தண்டிக்கக்கூடிய குற்றமாக சொல்லுது சட்டம். ஆனால் இந்த நிலையில் முஸ்லீம்கள் மட்டும் 18 வயதிற்கு குறைவாக திருமணம் செய்து கொள்வதை சட்டம் அனுமதிக்குது அப்படின்னு பேசப்படுது. உண்மையிலே சட்டம் என்ன சொல்லுது? அது செல்லுமா? அப்படி செய்தால் அவர்கள் மீது போக்ஸோ மற்றும் குழந்தை திருமண சட்டத்தின் கீழ் வழக்கு பதியலாமா, பதியப்படுமா? இது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது தொடர்புடைய சட்ட பிரிவுகள் வந்து முஸ்லீம் தனியார் சட்டம். இச்சட்டம் முஸ்லீம் பெண்கள் பூப்படைதல், அதாவது வயதுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான உரிமையை வழங்குது. பொதுவாக இந்த வயது 15ஆக கணக்கிடப்படுது. ரெண்டாவது, குழந்தைகள் திருமணத்தை தடுக்கும் சட்டம் PMCA. இது இந்தியாவில் 18 வயதிற்கு குறைவான பெண்கள் திருமணம் செய்வதை தடை செய்கிறது. மூணாவது, போக்சோ வழக்கு. இந்த சட்டத்தின் கீழ் ஒரு பெண் விருப்பப்பட்டு இருந்தாலும் கூட அந்த பெண் 18 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய நிலையில பாலியல் உறவு வச்சுக்கிட்டா அதை கடுமையான தண்டனைக்குரிய குற்றமாக சொல்லுது. இதுல முஸ்லிம் தனியார் சட்டம் மற்ற இரண்டு சட்டங்களுக்கு முரணாக இருப்பது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்படின்னா எந்த சட்டம் பொருந்தும் அல்லது முஸ்லிம் சட்டத்திற்கு இதிலிருந்து விலக்கு எதுவும் இருக்குதா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது ஒரு லீகல் லேக்னா அப்படின்வாங்க, அதாவது சட்டத்தில் கூடிய வெற்றிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிடத்தை நீதிமன்றங்கள் தான் நிரப்பும். நீதிமன்ற தீர்ப்புகள் வழியாக தான் நம்ம அதை வந்து சரி செய்ய முடியும். அது எப்படின்றத பார்க்க முடியும். இப்படி நீதிமன்ற தீர்ப்புகளுக்குள்ளே போனால் நாம் ஒரு புரிதலுக்குள்ளே வர முடியும். அப்படி போனோம்னா 2015இல், ஆண்டு ரீதியாக வந்தோம்னா 2015இல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. 15 வயது பெண், அவரது திருமணம் பொது நிர்வாக அதிகாரியால் நிறுத்தப்படுது. ஆனால் முஸ்லீம் தனியார் சட்டத்தின் கீழே பெண்ணிற்கு சம்மதம், அதனால் திருமணம் செய்து வைக்கிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுறாங்க அவருடைய பெற்றோர்கள். நீதிமன்றம் முஸ்லீம் தனியார் சட்டத்தை விட குழந்தைகள் திருமணத்தை பாதுகாப்பு சட்டம் அது வந்து பிந்தையது, அதற்கு பிறகு வந்தது. அதனால் ஒரு லீகல் மேக்சிம் சொல்லி, அதாவது லெஜஸ் போஸ்டீரியஸ் ப்ரியாரியஸ் கான்ட்ரரிஸ் அப்ரோகேண்ட் அப்படின்ற ஒரு சட்டம், அதாவது பின்னால் வரும் சட்டம் முந்தைய சட்டத்தை விட முதலானது அப்படின்ற ஒரு லீகல் மேக்சிமம் கூறி முஸ்லீம் தனியார் சட்டம் இதற்கு விலக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுது. இறுதியாக இந்த முஸ்லீம் தனியார் சட்டத்தின் மூலம் 18 வயதிற்கு குறைவான பெண்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு தடை இருக்குது அப்படின்றத சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்யுது. அடுத்து 2022இல் கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. 18 வயதிற்கு குறைவான முஸ்லிம் பெண்ணை திருமணம் செய்த ஆண் மீது போக்சோ மற்றும் பாலியல் வல்லுறவு ரேப் கேஸ் பதியப்பட்டு அதனை ரத்து செய்ய உத்தரவிட்டது நீதிமன்றம்.
அந்த வழக்கில் ஆண் பெண் இருவரும் விருப்பப்பட்டு முஸ்லிம் திருமண சட்டத்தின் கீழ் திருமணம் செய்து கொள்ளும்போது அந்த வழக்கில் போக்சோ குற்றம் பொருந்தாது அப்படின்னு தீர்ப்பு தருது கர்நாடக உயர்நீதிமன்றம். அடுத்து அதே 2022 டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. ஒரு முஸ்லீம் பெண் 18 வயதிற்கு குறைவானவர் தனது கணவர் மீது போக்சோ வழக்கு போடப்பட்டு என்ன தனியாகவும் என் கணவரை தனியாகவும் பிரித்து வச்சிருக்காங்க, அவரை விடுதலை செய்து என்னோட வாழ அனுமதிக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கில் ஒரு முஸ்லீம் பெண் 15 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது வரும்போது தனது துணையை அவரே தேர்ந்தெடுப்பதற்கு அவருக்கு அதிகாரத்தை முஸ்லிம் தனியார் சட்டம் தருகிறது. ஒரு சட்டப்பூர்வ திருமணத்தில் மாநில அரசு தலையிடுவதற்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னும், இருவரும் விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொள்ளும்போது இதில் போக்சோ சட்டம் பொருந்தாது அப்படின்னும் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அடுத்ததாக 2022 பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. ஒரு முஸ்லீம் கணவர் தானும் தனது மனைவியும் 18 வயதிற்கு குறைவான நிலையில் திருமணம் செய்து கொண்டதால் எங்களை பிரித்து எனது மனைவியை வந்து ஒரு விடுதியில் தங்க வச்சிருக்காங்க, அவரை தன்னுடன் சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஆட்கொணர்வு மனு HCP வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறார் உயர்நீதிமன்றத்தில். இருவருக்குமான திருமணம் விருப்பப்பட்டு நடந்தது, எந்த அச்சுறுத்தலும் இல்லை, அதனால் குழந்தைகள் பாதுகாப்பு திருமண சட்டம் அது இதில் வராது, PMCAவின் அடிப்படையில் இது செல்லாத திருமணமாக கருதப்படாது, இது ஒரு சட்டப்பூர்வ திருமணம் தான் அப்படின்னு கூறி அந்த மனுவை ஏற்றுக்கொண்டது நீதிமன்றம். கடைசியாக பார்த்த 3 உயர்நீதிமன்றங்களுமே முஸ்லீம் தனியார் சட்டம் சரி, அதன் அடிப்படையில் 18 வயதிற்கு குறைவாகவும் 15 வயதிற்கு மேலாக இருக்கக்கூடிய பெண்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், அது சட்டப்பூர்வ திருமணம் தான் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. அதே 2022 கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. ஒரு பெண் 18 வயதிற்கு குறைவானவர் மெடிக்கல் செக்கப்புக்காக போகிறாரு. அப்போ போகும்போது டாக்டர் அந்த பெண் கருவுற்றிருப்பதை தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாங்க. உடனே போலீஸ் வந்து கணவர் மீது ஒரு போக்சோ வழக்கு பதியுது, அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவர் பிணை கேட்டு உயர்நீதிமன்றத்துக்கு வரார். கணவர் தரப்பில் இருவருமே விருப்பப்பட்டு முஸ்லீம் தனியார் சட்டத்தின் கீழே தான் திருமணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, என்னதான் இவர்கள் முஸ்லீம் தனியார் சட்டத்தின் கீழ் திருமணம் செய்திருந்தாலும் போக்சோ சட்டம் தான் செல்லுமே தவிர தனியார் சட்டம் பொருந்தாது அப்படின்ற ஒரு முடிவு தராங்க. அதனால் பிணை மறுத்துடுறாங்க. இதில் முக்கியமாக போக்சோ வழக்கு முஸ்லீம் தனியார் சட்டத்தை விட மேலதிகமானது அப்படின்றத இந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க நீதிபதிகள். அதற்கு பிறகு இந்த வழக்கில் தீர்மானமாக போக்சோ சட்டம் தான் முதன்மையானது அப்படின்ற தீர்ப்பு பெரும்பாலும் இந்தியா முழுக்க பேசுபொருளாக்கப்பட்டது. இதற்கு பிறகு 2024 சமீபத்தில் மத்திய பிரதேச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சு அதில் முஸ்லீம் தனியார் சட்டத்தில் திருமண வயதை பெண்ணுக்கு 18ஆக மாற்ற வேண்டும் அப்படின்னு பரிந்துரை செய்கிறாங்க. அதை நீதிமன்றமும் அரசுக்கு பரிந்துரை செய்யுது. இப்படி லீகலாக அந்த உயர்நீதிமன்றங்களில் வழக்கு வந்து நிற்கிது.
உயர்நீதிமன்றங்கள் வெவ்வேறு தீர்ப்புகளை கொடுத்துருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இதில் உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுத்திருக்கு அப்படின்னும் போது தான் இதில் ஒரு சரியான ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். அப்படி 2024 ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுது உச்சநீதிமன்றத்தில். அதில் பஞ்சாப் உயர்நீதிமன்றம் முஸ்லிம் பெண்கள் 18 வயதுக்கு குறைவாக திருமணம் செய்து கொள்வதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பை பரிசீலனை செய்து ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு பொது சமூக நிறுவனம் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இதில் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை ஏதுமே சொல்லாமல் வெறும் ஒப்பீனியனாக மட்டும், கருத்தாக மட்டும் பஞ்சாப் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலை வேறு உயர்நீதிமன்றங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படின்னும், போக்சோ சட்டம் முதலான சட்டங்கள் தான் தனியார் சட்டங்களை காட்டிலும் முதன்மையானது அப்படின்ற கருத்தையும் வழக்கை விசாரித்த நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தெரிவித்தார். இந்த வழக்கில் எந்த விதமான இடை தீர்ப்பும் வரல, இறுதி தீர்ப்பும் வரல, பெண்டிங்கில் இருக்குது. இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பில் ஒரு முடிவு எட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுவரைக்கும் நம்ம ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் பார்த்துட்டோம், உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் பார்த்துட்டோம். சரி, என்னதான் முடிவு அப்படின்னு சொன்னால், வெளிப்படையாக சொன்னால் இது சட்டமாக இன்னும் கிடையாது. வெளிப்படையாக 15 வயதிற்கு மேலே 18 வயதிற்கு கீழே திருமணம் செய்யக்கூடிய முஸ்லீம் பெண்கள் அது தவறு அப்படின்னு வெளிப்படையாக சட்டம் கிடையாது. ஆனால் திருமணம் செய்தால் போக்சோவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்று பெரும்பாலும் பெற்றோர்கள் 18 வயதிற்கு குறைவாக திருமணம் முடிப்பதில்லை. ஆனால் இன்றைய சூழலில் காதல் திருமணங்கள் 15 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறி வருகிறார்கள். அவர்களில் முஸ்லீம்கள் இருக்கும்போது அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இது பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடும். இதில் உயர்நீதிமன்றம் தனிப்பட்ட வழக்கு சாராம்சங்களை பொறுத்து அதனுடைய டிஸ்கிரிஷன் பவரில் முடிவெடுப்பதற்கான வழிவகை இருக்கிறது. நம்ம என்ன கன்க்ளூஷனுக்கு வரலாம் அப்படின்னா, 18 வயது முடிவதற்கு முன்னால் திருமணம் செய்தால் குழந்தை திருமணம் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம். அதே போல் 18 வயது முடிவதற்கு முன்னால் திருமணம் செய்து அந்த திருமணத்தின் கீழ் கூட ஒரு பாலியல் உறவுல விருப்பப்பட்டு வைத்துக் கொள்ளும் நிலையிலும் கூட போக்சோ சட்டத்தின் கீழ் குற்றமாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த திருமண வயதிலும் போக்சோ சட்டத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றதையும் நம்ம பேச வேண்டியிருக்கிறது. போக்சோ சட்டத்தின் கீழ் பதியக்கூடிய வழக்குகள் அதிகமாக தவறுதலாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் பல வருடங்களாக தொடர்ச்சியாக சொல்லி வருது. இப்போ 15லேருந்து 18 வயதுக்குட்பட்டவர்கள் அவர்களை முன்வைத்து வரக்கூடிய போக்சோ வழக்குகள் பெரும்பாலும் அவர்களுக்குள் ஏற்பட்ட காதல் பிரச்சனைகளாலும் விருப்பப்பட்டு வைத்துக் கொள்ளக்கூடிய உறவுகளாகவே இருக்குது அப்படின்னு பல தரவுகள் குறிப்பிடுது. நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே ஒரு தரவு எடுக்கிறாங்க. அந்த சர்வேவுடைய தரவில் இந்தியாவில் 39% பெண்கள் 18 வயதிற்கு முன்பாக பாலியல் உறவுல வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லுது. அதே போல் 10% பெண்கள் 15 வயதுக்கு முன்பாகவே பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு அந்த சர்வே சொல்லுது.
அதே போல் என்ஃபோல் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் ஒரு ஆய்வு செய்து 2016லேருந்து 2020 பதியப்பட்ட மொத்தம் 7064 வழக்குகளை ஆய்வு செய்யுது. அந்த ஆய்வில் 25% போக்ஸோ வழக்குகள் காதல் பிரச்சனை தொடர்பான வழக்குகள் அப்படின்னும், இதில் 93.8% வழக்குகளில் பெண்கள் எந்தவித மிரட்டலும் இல்லாமல் நாங்கள் உறவு வைத்துக்கிட்டோம் அப்படின்னு சாட்சி சொன்னதால் அந்த வழக்கு விடுதலையில் முடிக்கப்பட்டிருக்கு. இப்படி போக்ஸோ வழக்குகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தரவுகளும் உறுதி செய்யுது. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அரசுக்கு பரிந்துரை வைக்கும்போது தற்போதைய காலகட்டத்தில் பாலியல் உறவுக்கான ஒப்புதல் வயதுன்றதை 18லேருந்து 16ஆக குறைக்க வேணும் அப்படின்னும், இதனால் அதிகமாக போக்சோ வழக்கு வருகிறது அப்படின்ற கருத்தையும் சென்னை உயர்நீதிமன்றம் அரசுக்கு பரிந்துரையாக வச்சிருக்கு. அதே போல முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் அவர் தலைமை நீதிபதியாக இருந்தபோது இந்த கன்சென்ட் வயதை 18லேருந்து குறைக்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தை அறிவுறுத்தி பேசியும் இருக்கார். அப்போ நீதிமன்றங்களோ நீதிபதிகளோ இந்த கன்சென்ட்ன்ற வயதை 18லேருந்து குறைச்சி 16ஓ அல்லது இதை விட குறைக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நீதிமன்றங்கள் பாலியல் உறவுக்கு ஒப்புதல் தரும் வயதை 18லிருந்து 16 வயதாக குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்துது. ஆனால் அதே நேரம் 16 வயதில் திருமணம் நடப்பதை பெண் முன்னேற்றத்திற்கு இடையூறு அப்படின்றதையும் பார்க்கிறாங்க. அதாவது விருப்பப்பட்டு பாலியல் உறவு வைத்துக் கொள்வது 16 வயதில் குற்றமாகாது. ஆனால் விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொள்வது மட்டும் குற்றம் அப்படின்ற பார்வை இங்கே இருக்குது. உங்களுடைய கருத்துக்களையும் கீழே சொல்லுங்கள். நீங்கள் திருமண வயதை 18லிருந்து 21ஆக மாற்ற வேண்டும் அப்படின்னு தற்போது எழுந்திருக்கக்கூடிய கோரிக்கையும் அரசு சமர்ப்பித்திருக்கக்கூடிய பில்லும் அதுதான் சொல்லுது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 18 வயசுலேருந்து 21 மாற்றணுமா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிருங்க.
சட்டம் குறித்தான அப்டேட்க்கு நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய WhatsApp நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி அதில் நீங்கள் இணைஞ்சிருங்க. நன்றி.